Hi friends, welcome to Kalvi Sevai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை கருணை அடிப்படையில் பணி நியமனம் விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். 1972ஆம் ஆண்டில் கருணை அடிப்படையிலான பணி நியமன திட்டமானது அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் முக்கிய அம்சங்களை என்னங்கிறது நம்ம பார்ப்போம். பணியில் இருக்கும்போது தங்களின் குடும்பத்தை ஏழ்மையான சூழ்நிலைகளில் விட்டு இறந்த அரசு பணியாளர்களின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகம் வாயிலாக பணியமர்த்தம் செய்யப்படும் வழக்கமான நடைமுறைகளை தளர்த்தி வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இது இறந்து போன அரசு பணியாளர்கள் அரசிற்காக மேற்கொண்ட பணிகளை பாராட்டி அவர்களின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்களுக்கு உதவும் வகையில் அரசால் செயல்படுத்தப்படும் ஒரு நலத்திட்டமாகும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் வேண்டுவதை ஒரு உரிமையாக கோர இயலாது. இது பணியிலிருக்கும் போது இறந்த அரசு பணியாளர்களின் மறைவுக்கு பின்னர் இடர்பாடுகளுக்கு உள்ளாகும் வறிய நிலையிலுள்ள வாரிசுதாரர்களுக்கு உதவுவதற்காக அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து பல்வேறு வழிமுறைகள், அறிவுறுத்தல்கள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த ஆணைகள் விண்ணப்பதாரரின் வயது, விண்ணப்பிப்பதற்கான கால அளவு, விண்ணப்பதாரின் கல்வி மற்றும் பிற தகுதிகள், விண்ணப்பிப்பதற்கு தகுதியான நபர்கள், பல்வேறு பணி நியமன அதிகாரிகள் பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகள் போன்ற பல காரணிகள் தொடர்பாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய நடைமுறைகள் குறித்ததாகும். மாண்பாமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை 19/6/2019 ஆண்டு நாளிட்ட அதன் நீதி பேராணை விண்ணப்ப எண் 20900/215 பின்வருமாறு உத்தரவிடப்பட்டுள்ளவாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு தலைமைச் செயலாளர் கருணை அடிப்படையிலான பணி நியமன திட்டம் முழுவதையும் கருதி பார்த்து சூழலை ஆராய்ந்து வழிகாட்டும் நெறிமுறைகள் நிபந்தனைகளை உருவாக்கி அதன் பின்னர் மேற்கூறியவற்றை கண்டிப்பாக அனைத்து துறைகளும் பின்பற்றுவதற்கேற்ப அத்தகைய தகுதியுடைய குடும்பங்களுக்கு மட்டுமே பணி நியமனத்தை வழங்குவதையும் அத்தகைய சிறப்பு திட்டம் தவறான முறையில் பயன்படுத்தப்படாததையும் அல்லது அரசு ஊழியரின் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு முறை மட்டுமே பணி நியமனம் அளிக்கப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும். இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் மறு ஆய்வு செய்யப்பட வேண்டும் அல்லது கருதி பார்க்கப்பட வேண்டும். அரசியல் அமைப்பின் விதிமுறைகளை மீறாத வகையில் ஒரே சீரான முறையில் செயல்படுத்தப்படுவதற்கும் தொடர்ந்து நிர்வகிக்கப்படுவதற்கும் ஏதுவாக அனைத்து துறைகளும் பொருத்தமான வழிகாட்டு நெறிமுறைகள் நிபந்தனைகள் வழங்கப்பட வேண்டும்.
மாண்பாமை உச்சநீதிமன்றத்தின் 9/4/2019 நாளிட்ட நீதி பேராணை அன்னைக்கு அது விண்ணப்ப எண் பிரகாரம் வந்து 16/4/2009 நாளிட்ட நீதி பேராணை விண்ணப்ப எண்கள் வந்து 313 99 25 806 2014 ஆகியவற்றில் வெளியிடப்பட்ட ஆணைகளில் இதே போன்ற உத்தரவுகள் வந்து கருணை அடிப்படையில் பணி நியமனம் தொடர்பாக வழங்கப்பட்டுள்ளன. மாண்பாமை உச்சநீதிமன்றத்தின் மேற்சொன்ன ஆணைகளின் அடிப்படையில் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் முழு விவகாரம் குறித்த அனைத்து பிரச்சனைகளையும் அரசு ஆய்வு செய்து மேலே பார்வையில் படிக்கப்பட்ட 1 முதல் 16 வரையிலான முந்தைய அனைத்து ஆணைகளையும் ரத்து செய்து பின்வரும் விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுகிறது. இதுதான் இப்போ புதுசாக வந்து நமக்கு வெளியிட்டிருக்க புது ஆணை. அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இனிமேல் இதுதான் நம்மளுக்கு இருக்குது. கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் கருதி பார்க்கப்பட வேண்டிய தகுதியுடைய நபர்களின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்கள், பணியில் இருக்கும் போது மரணமடைந்த அரசு பணியாளர்கள், மருத்துவ அடிப்படையில் உடல் தகுதியின்மையின் காரணமாக பணியில் இருந்து ஓய்வு பெற்ற அரசு பணியாளர்கள் 53 வயதிற்குள், பணியில் இருக்கும்போது கொல்லப்பட்ட உடல் இயலாமையுற்ற பாதுகாப்பு படையில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் பணியில் இருக்கும்போது இறந்தவர்கள். 1872ஆம் ஆண்டு இந்திய சாட்சிய சட்டத்தின் 107 மற்றும் 108ஆம் பிரிவின் கீழ் காணாமல் போன அரசு ஊழியர் இறந்துவிட்டார் என்று உரிய நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டால் காணாமல் போன அரசு ஊழியர்களின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்கள் அல்லது அவரை சார்ந்தவர்களுக்கு பணி நியமனம் வழங்குவது குறித்து கருத்தில் கொள்ளலாம். தற்காலிக பணி நீக்கத்தால் இருக்கும்போது பணி மூப்பு வயதினை அடையாமல் இறந்த அரசு பணியாளர்கள், இனக்கலவரத்தில் கொல்லப்பட்ட பட்டியலின் வகுப்பினை சேர்ந்த நபர்களை சார்ந்தோர். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் கருதி பார்க்க தகுதி பெறாத நபர்களின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்கள். அடிப்படை விதிகளின் 56(1)(c) கீழ் பணி மூப்பு வயதினை அடைந்த பின்னும் பணியில் இருக்கும் நபர்கள். தற்காலிக பணி நியமனத்தில் தொகுப்பூதியம், தினக்கூலி அடிப்படையிலான நியமனங்கள் போன்றவற்றின் கீழ் பணிபுரியும் நபர்கள் மற்றும் பணி வரன்முறை செய்யப்படாமல் பணிபுரிபவர்கள். முறையான காலமுறை ஊதியத்தின் கீழ் வராத நபர்கள். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்காக தகுதி பெற்ற இறந்த அரசு ஊழியர் நபரின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்கள் நெருங்கிய உறவினர்கள். இறந்த அரசு பணியாளரின் மகன், திருமணமாகாத மகள், மனைவி, கணவர், சட்டப்பூர்வமான தத்தெடுக்கப்பட்ட மகன், சட்டப்பூர்வமாக தத்தெடுக்கப்பட்ட திருமணமாகாத மகள், கைம்பெண் நிலையிலுள்ள மகள், விவாகரத்து பெற்ற மகள், கணவனால் கைவிடப்பட்ட மகள். திருமணமாகாமல் இறந்த அரசு பணியாளர்களின் தந்தை, தாய் மற்றும் திருமணமாகாத சகோதரர்கள் மற்றும் திருமணமாகாத சகோதரிகள்.
இறந்த அரசு பணியாளரின் ஏனைய வகையில் தகுதியுடைய திருமணமான மகள். இறந்து போன அரசு பணியாளரின் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு நபர் அரசு பணியாளர் இறப்பதற்கு முன்பே வேலைவாய்ப்பு பெற்று ஆனால் தனியாக வசித்து கொண்டு குடும்பத்திற்கு யாதொரு உதவியும் அளிக்காமல் இருந்தால் மற்றொரு தகுதியான சார்ந்திருப்பவரை கருத்தில் கொள்ளலாம். இறந்த அரசு பணியாளர் சார்ந்த ஏதேனும் ஒரு நபர்கள் இராணுவ படைத்துறை பணியில் இருந்தால் ஏனைய சார்ந்திருப்பவர்களிலிருந்து ஒருவர் கருணை அடிப்படையின் கீழ் பணி நியமனம் பெற தகுதியுடையவர் ஆவர். இறந்து போன அரசு பணியாளரின் குடும்பத்தில் உள்ள ஏதேனும் ஒரு நபர் தற்காலிகமான பகுதி நேர அடிப்படையில், அதாவது சத்துணவு அமைப்பாளர் மற்றும் உதவியாளராக பணிபுரிபவர்கள் மற்றும் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரிந்தால் குடும்பத்திலுள்ள ஏனைய சார்ந்திருப்பவர்களுக்கு பணி நியமனம் வழங்க கருதலாம். நியமனம். இறந்து போன அரசு பணியாளரின் மனைவி, கணவர் அல்லது இறந்து போன அரசு பணியாளரின் கணவன் மனைவியால் தகுதிக்கேற்ப பரிந்துரைக்கப்படும் நபருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும். விண்ணப்பம் அளிப்பதற்கான கால அளவு. அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து 3 ஆண்டிற்குள் கருணை அடிப்படையிலான பணி நியமன விண்ணப்பம் அளிக்கப்பட வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியுடைய நபர்களின் வயது வரம்பு. கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்காக விண்ணப்பிக்க அளிக்கும் நேரத்தில் இருக்க வேண்டிய குறைந்தபட்ச வயது 18. அரசு ஊழியர் இறந்த நாளில் வாழ்க்கை துணை, தந்தை, தாய்க்கு இருக்க வேண்டிய அதிகபட்ச வயது 50. இறந்து போன அரசு ஊழியரின் மகன் அல்லது மகள் மற்றும் திருமணமாகாமல் இறந்த அரசு ஊழியரின் திருமணமாகாத சகோதரர், திருமணமாகாத சகோதரிக்கு விண்ணப்பிக்கும் போது இருக்க வேண்டிய அதிகபட்ச வயது 40. கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தின் கீழ் நிரப்பப்பட வேண்டிய பணியிடங்கள். சி மற்றும் டி தொகுதிகளில் உள்ள பணியிடங்கள் மட்டுமே கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தினால் நிரப்பப்பட வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான தகுதி அடைய குடும்பமானது வறுமையான சூழ்நிலையில் இருக்க வேண்டும். இறந்து போன அரசு ஊழியர் குடும்பத்தின் நிதி நிலைமையை பணி நியமனம் செய்யும் அதிகாரிகள் ஆய்வு செய்து அவர்கள் வேலை வாய்ப்பில்லாமல் பொருளாதார சூழலை எதிர்கொள்ள இயலாது என்று திருப்தியடைந்த பின்னரே அந்த குடும்பத்தில் உள்ள தகுதியான நபருக்கு வேலையை அளிக்க வேண்டும். ஆனால் வேலை வாய்ப்பிற்காக அக்குடும்பம் இடர்பாடுகளை சந்திக்க கூடாது. ஆண்டு வருமானம் 2 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக உள்ள குடும்பத்தினர் மட்டுமே ஏழ்மையான சூழலிலிருந்து உள்ளதாக கருதப்பட வேண்டும். இறந்த ஊழியரின் குடும்ப ஓய்வூதியம் மற்றும் ஊழியர் வசிக்கும் வீடு போன்ற அசையா சொத்துக்கள் போன்றவற்றை குடும்ப வருமானத்தை மதிப்பிடும் போது கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இருப்பினும் அரசு ஊழியரின் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் உள்ள அசையும் அசையா சொத்துக்களிலிருந்து வருமானம் பெறப்படுமாயின் அவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்பகுதி வரம்பிற்குட்பட்ட வட்டாட்சியரால் சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். வேறு மாநிலத்தை சேர்ந்த ஆனால் தமிழ்நாடு அரசு பணியில் பணிபுரிந்து இறந்த அரசு ஊழியர் தொடர்பான நேர்வில் தமிழ்நாட்டில் அவர் வசிக்கும் பகுதியில் உள்ள வட்டாட்சியரிடமிருந்து அவரது பூர்வீக மாநிலத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அல்லது துணை ஆட்சியாளரிடமிருந்தும் தேவையான சான்றிதழ் பெறப்பட வேண்டும்.
கருணை அடிப்படையின் கீழ் பணி நியமனம் பின்வரும் நேர்வுகளில் கருதப்பட மாட்டாது. இறந்த அரசு ஊழியர்களின் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு நபர் அரசு தனியார் நிறுவனங்களில் முறையான பணியில் இருந்தால், பணி நியமனத்திற்காக விண்ணப்பித்த இறந்த அரசு ஊழியரின் மனைவி மறுமணம் புரிந்திருந்தால். மாற்று விண்ணப்பம். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்காக விண்ணப்பித்த நபர் விண்ணப்பித்த பின்னர் இறந்த அரசு பணியாளரின் சட்டப்பூர்வமான வாரிசுதாரர் இறந்துவிட்டால் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கென வரையறுக்கப்பட்ட நிபந்தனைக்குட்பட்ட இறந்த அரசு ஊழியரின் மற்றொரு சட்டப்பூர்வமான வாரிசுதாரரின் மாற்று விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படலாம். இடஒதுக்கீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கு இடஒதுக்கீடு விதி பொருந்தாது. உறுதிமொழி இறந்து போன அரசு ஊழியரின் மகன் அல்லது மகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் அளிக்கப்பட்டால் நேர்விற்கேற்ப அவர்களிடமிருந்து தங்களது தாய் தந்தைக்கு ஆதரவு அளிப்போம் என்று உறுதிமொழி பெறப்பட வேண்டும். திருமணமான மகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் அளிக்கப்பட்டால் இறந்த அரசு ஊழியரின் குடும்பத்திற்கு நிதி உதவி அளிக்கப்படும் என்ற உறுதிமொழி பெறப்பட வேண்டும். விண்ணப்பங்களை பரிசீலிப்பதற்கான நடைமுறை. இறந்த அரசு பணியாளரை சார்ந்தவர் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கு அரசு ஊழியர் இறந்தபோது பணிபுரிந்த அலுவலகத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். பின்னர் அந்த அலுவலகத்தின் தலைவர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அப்பணியாளர் இறந்த நாள், குடும்பத்தின் வறுமை நிலை, கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்காக விண்ணப்பித்த விண்ணப்பதாரரின் கல்வி குறித்த தகுதி போன்றவற்றின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். அவ்வாறு சரிபார்த்த பின் அலுவலகத்தின் தலைவர் விண்ணப்பம் பெறப்பட்ட நாளிலிருந்து ஒரு மாதத்திற்குள் விண்ணப்பத்துடன் விண்ணப்பதாரருக்கு வேலைவாய்ப்பினை வழங்குவதற்கேற்ப வகையில் அவரது அலுவலகத்தில் ஏதேனும் காலி பணியிடம் இருக்கிறதா என்பதை சுட்டிக்காட்டி அவரது அறிக்கையை துறை தலைவருக்கு அளிக்க வேண்டும். கருணை அடிப்படையின் கீழ் பணி நியமனங்களை மேற்கொள்வதற்கான பணி மூப்பினை நிர்ணயிப்பதற்கு அரசு ஊழியர் இறந்த நாள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். வேண்டுகோளை பரிசீலித்த பின்னர் இறந்த அரசு ஊழியர் அவர் மரணமடைந்த நேரத்தில் பணிபுரிந்த அலுவலகத்தில் அல்லது துறையில் ஏதேனும் காலி பணியிடம் இருப்பின் விண்ணப்பதாரர் அனைத்து நிபந்தனைகளையும் நிறைவு செய்வராயின் அலுவலக தலைவரிடமிருந்து அறிக்கை பெறப்பட்ட நாளில் இருந்து 15 நாட்களுக்குள் பணி நியமனத்திற்கான ஆணைகளை துறை அலுவல் தலைவர் அளிக்க வேண்டும். ஏதேனும் தளர்வு தேவைப்படுமாயின் ஆணைகளுக்காக அரசின் நிர்வாகத்துறைக்கு தேவையான செய்திக்குறிப்புகளை 15 நாட்களுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். துறைத் தலைவர் அவரது எந்த ஒரு அலுவலகத்திலும் யாதொரு காலி பணியிடமும் இல்லை அல்லது பின்வரும் காலத்தில் காலி பணியிடம் எழுவதற்கான சாத்தியமில்லை என்று அறிந்தால் இறந்த அரசு பணியாளர் இறுதியாக பணிபுரிந்த மாவட்டத்தின் ஆட்சியாளருக்கு விண்ணப்பதாரின் பெயரையும் தொடர்புடைய அனைத்து விவரங்களையும் அனுப்பி வைக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள ஆட்சியாளர் இந்த செயல் நோக்கத்திற்காக அத்தகைய சார்ந்திருப்பவர்களின் பெயர் மற்றும் ஏனைய விவரங்களை பதிவு செய்வதற்கென சிறப்பு பதிவேட்டை பராமரிக்க வேண்டும்.
அலுவலக உதவியாளர், பதிவுரை எழுத்தர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் போன்ற வகைப்பாடுகள் வந்து துறைத் தலைவர் மேற்சொன்ன உத்தரவுகளில் குறிப்பிடப்பட்ட இடங்களில் துறை தலைமையகம் உள்ளிட்ட ஏதேனும் ஒரு துறையிலிருந்து காலி பணியிடம் ஏற்படுமாயின் எங்கு காலி பணியிடம் ஏற்பட்டுள்ளது மற்றும் அந்த பணியிடத்திற்காக கருதி பார்க்க வேண்டிய யாதொரு இறந்த அரசு பணியாளரை சார்ந்திருப்பவர் குறித்து அரசு துறைத் தலைவர் முதலில் மாவட்ட ஆட்சியாளருக்கு தெரிவிக்க வேண்டும். துறை தலைவரிடமிருந்து அவ்வாறு கோரப்பட்ட விவரங்கள் பெறப்பட்டதும் பணி மூப்பின்படியும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை பொறுத்தும் அந்த துறையில் பணி நியமனத்திற்காக கருதி பார்ப்பதற்காக மாவட்ட ஆட்சியாளர் சிறப்பு பதிவேட்டிலிருந்து சார்ந்திருப்பவர்களின் பெயர் அல்லது பெயர்கள் மற்றும் விவரங்களை அனுப்ப வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அல்லது வேலைவாய்ப்பு அலுவலகங்களுக்கு அத்தகைய காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடும் முன்னர் ஒவ்வொரு துறை தலைவரும் ஆட்சியாளருக்கு முதலில் அதனை தெரிவிக்க வேண்டும். மேற்சொன்னதில் உள்ள உத்தரவுகள் அறிவுரைகளின்படி அவர்களால் பராமரிக்கப்படும் சிறப்பு பதிவேட்டில் விண்ணப்பதாரர்கள் எவரும் இல்லை என்று சான்றிதழ் பெறப்பட்ட பின்னரே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வேலைவாய்ப்பு அலுவலகங்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர் இறந்த அரசு பணியாளர்களை சார்ந்திருப்பவர்களுக்காக பராமரிக்கப்படும் சிறப்பு பதிவேட்டின் நிலையை அறிந்து கொள்வதற்காக காலாண்டு அறிக்கையை அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறைக்கு அனுப்ப வேண்டும். காலாண்டு அறிக்கைகள் மாதத்தின் 15 நாளிற்குள் அனுப்பப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர்கள், துறை தலைவர்கள் மற்றும் ஏனைய அனைத்து பணி நியமன அதிகாரிகள் இறந்த அரசு பணியாளர்களை சார்ந்திருப்பவர்களின் தகுதிக்கான தேவைக்கேற்ப கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை வழங்குவதற்கான காலி பணியிடம் ஏதும் அவர்கள் துறையில் இல்லையெனில் மேற்சொன்ன உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனம் உண்மையான காலி பணியிடங்களுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். மிகையான பணியிடங்கள் உருவாக்கப்படக்கூடாது. பணி வரன்முறை. கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்ட நபர்களின் பணியினை விதிகளின்படி ஓர் ஆண்டிற்குள் பணி வரன்முறை செய்ய அனைத்து துறை தலைவர்கள், ஆட்சியாளர்கள் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கருணை அடிப்படையின் கீழ் 1/2/2016 நாளுக்கு முன் பணி நியமனம் செய்யப்பட்டவர்கள் தளர்வு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அரசாணை எண் 80 தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை நாள் 2/3/2016 படி பணி வரன்முறை செய்யப்படுவர். அரசாணை எண் 100 பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை நாள் 1/8/2018 கருணை அடிப்படையின் கீழ் பணி நியமனம் செய்யப்பட்ட நபரின் பணியை வரன்முறை செய்வதற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திடமிருந்து இசைவினை பெறும் நடைமுறை விட்டொழிக்கப்பட்டுள்ளது. பொதுவானவை. பணி நியமனத்தை வழங்குவதற்கு முன் இறந்த அரசு பணியாளர் குடும்பத்தின் ஏழ்மையான சூழ்நிலைகள் குறித்து திருப்தி அடைந்த பின்னரே பணி நியமனம் வழங்க வேண்டியது பணி நியமனம் செய்யும் அதிகாரிகளின் பொறுப்பாகும். இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பினை கோரும் நபர்கள் அந்த தொடர்புடைய பணியிடங்களுக்காக வரையறுக்கப்பட்ட அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்க வேண்டும். இறந்த அரசு பணியாளரின் குடும்பத்திலிருந்து ஒரு சார்ந்திருப்பவருக்கு மேல் இந்த திட்டத்தின் கீழ் சலுகை வழங்கப்பட மாட்டாது. கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்காக விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் வரையறுக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தின் கீழ் இறுதியில் உறுதிமொழி ஆவணங்களையும் இணைத்து அனுப்ப வேண்டும். அந்த விண்ணப்ப படிவம் பணி நியமன அதிகாரி அலுவலக தலைவரால் மேலொப்பமிட வேண்டும். தலைமைச் செயலக துறைகளில் உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கு பல்வேறு தலைமைச் செயலக துறைகளிலிருந்து கருணை அடிப்படையிலான நியமனத்திற்கு பெறப்படும் விண்ணப்பங்கள் தொடர்புடைய துறைகளால் பரிசீலிக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையால் கருணை அடிப்படையிலான பணிகள் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தலைமைச் செயலக துறைகளில் உள்ள அலுவலக உதவியாளர்கள் மற்றும் பதிவுரை எழுத்தர்கள் பதவிகளில் உள்ள காலி பணியிடங்கள் தொடர்புடைய துறைகளால் நிரப்பப்பட வேண்டும். நியமனம் அதிகாரிகள் நடப்பில் உள்ள வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்றிய பின்னர் ஆணைகள் வெளியிட தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறந்த அரசு பணியாளரை சார்ந்திருப்பவர் பணி நியமனத்திற்கான கல்வி தகுதி பெறாத கைம்பெண்ணாக இருப்பின் துப்புரவாளர் போன்ற பணியில் அவர்கள் நியமிக்கப்படலாம். தலைமைச் செயலக துறைகள், மாவட்ட ஆட்சியாளர்கள், துறைத் தலைவர்கள் மற்றும் ஏனைய அனைத்து பணி வழங்கும் அதிகாரிகள் போன்றோர் கருணை அடிப்படையிலான பணி நியமனம், பணி வரன்முறைகளை வழங்குவதற்காக இத்தகைய உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும் என்று அரசு அவர்களை அறிவுறுத்துகிறது. தலைமைச் செயலக துறைகள், துறைத் தலைவர்கள் மற்றும் பணி நியமன அதிகாரிகள் விழிப்போடு இந்த உத்தரவுகளை தவறாமல் பின்பற்றுவதை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.